ஹாய் கைஸ், பீகார்ல பாஜகன்னு சொல்லலாமா இல்ல பீகாரிலும் பாஜகன்னு சொல்லலாமா? ஆமாங்க, பீகார்ல என்டிஏ கூட்டணி வெற்றி. இந்திய அரசியல் வரலாற்றுல 10வது முறையாக முதல்வராக போகும் திரு நிதிஷ்குமார். ஆனா தேர்தல்ல போட்டியிடவே இல்ல. என்னப்பா சொல்ற நீ? என்ன சொல்றேன்னு கேக்குறீங்களா? இத சொல்றேன். சமீபத்துல நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தல்ல என்னென்ன நடந்தது, நம்ம முதல்வர் அங்கு சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டது அப்படின்னு நிறைய தகவலை பார்க்கலாம். முதல்ல அங்க என்டிஏ கூட்டணியில யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். BJP, JDU, LJP, HAM, RLM ஆகிய கட்சிகள் இருக்கு. சரி, தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன சர்ச்சைகள் நடந்ததுன்னு பார்க்கலாமா? சுமார் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர் தேர்தல் ஆணையத்துல இருந்து நீக்கப்பட்டது. அத திரு ராகுல் காந்தி அவர்கள் இதில் பெரும்பான்மையான வாக்குகள் காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பவர்களுடையது அப்படின்னு சொன்னாரு. தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் தான் பிரச்சாரம் செய்ய வருவார்னு பல பத்திரிகையாளர்கள் செய்தியா வெளியிட்டாங்க. என்டிஏ கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் திரு நிதிஷ் அவர்களின் ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட மதுவிலக்கு அங்குள்ள பெண்களுடைய வாக்குகளை கவர்ந்தது. பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளும் உள்ளாட்சி தேர்தல்களில் இடஒதுக்கீடு. பீகார்ல BJP 89, JDU 85, LJP RV 19, HAMS 5 தொகுதிகளையும் வென்றிருக்காங்க. இந்தியாவின் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தேர்தலுக்கு முன்பா நடந்த நிகழ்ச்சியில என்டிஏ கூட்டணி 160 தொகுதிகளுக்கு மேல வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கணிப்பு உண்மையாயிருக்கு. பாஸ்வான் 40 சீட் கேட்டதாகவும், மேலும் நான் காய்கறியின் மேலுள்ள உப்பு போல் என்னால் தொகுதிக்கு 20 முதல் 25,000 வாக்குகளை கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் 28 சீட்ல சமாதானமாயிருக்காரு. இதன் பின்னர் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பீகார் தேர்தல் எல்லாருக்கும் ஒரு பாடம், இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம் எனவும் வென்றதற்கு திரு நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்தும் தெரிவித்திருக்கார். மேலும் தேர்தல் ஆணையத்தின் மேல் நம்பகத்தன்மை குறைந்து விட்டது, இந்திய மக்களுக்கு இதைவிட வலுவான தேர்தல் ஆணையம் வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் திரு நிதிஷ்குமார் வென்றிருப்பது ஆச்சரியம்தான். பீகார்ல 2 அவை இருக்கு, சட்டப்பேரவை அண்ட் சட்டமேலவை. சட்ட மேலவையில் உறுப்பினராயிருக்கும் உறுப்பினர் MLC தான் திரு நிதிஷ்குமார். இதனால் தான் அவர் எம்எல்ஏவா இல்லை என்றாலும் முதல்வராய் இருக்கிறார். திரு சிராக் பாஸ்வான் அவர்களின் கட்சியும் 19 இடங்கள்ல வென்றிருக்கு. மேலும் இளம் வயதில் எம்எல்ஏவாக அல்லிநகர் தொகுதியில் வென்ற மித்தாலி தாக்கூருக்கு பாராட்டுகள் குவிந்து கொண்டிருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more updates.